சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி 23 வெள்ளிக்கிழமைக்கு உண்டான பலன்கள். மகரம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அம்மா அப்பா பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்று நீங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். சகோதரர்கள் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாகவே இருக்கும். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை அறிவீர்கள். வாகன பழுதுகளை இப்பொழுது சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களுக்கு புதிய பொறுப்பு கிடைக்க பெறுவீர்கள். மனதளவில் உங்களுக்கு தெளிவு உண்டாகும். ஆர்வம் நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்வாய்ப்பு கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் இன்று சூட்சமங்களை அறிவீர்கள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய